அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC EXAM VOICE. முதலில் இந்த காணொலியை பார்ப்பதற்கு நன்றி. T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்காக நாம் previous year question paper series பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெறும் கேள்வி பதில் மட்டும் பார்ப்பது மட்டுமல்லாமல் தேவையான விளக்கம் சேர்த்து ஒரு தொடராக டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் அடிப்படையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலி உங்களிடம் வந்து சேர்வதற்கு இரவு பகல் பாராத தயாரிப்பு மூலியம் இருக்கிறது. அதற்கு அங்கீகாரமாக இந்த சேனலை Subscribe செய்யுங்கள், Like பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய குறைகளை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவே இன்னும் சிறப்பான எளிமையான வீடியோக்கள் வருவதற்கு ஒரு உந்துதலாக இருக்கும். வாங்க பாடத்துக்குள் போகலாம்.
இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து வேர்ச்சொல். வேர்ச்சொல் அப்படிங்கிறது இந்த இலக்கண பகுதியில் மிக முக்கியமான ஒரு பகுதி. குறைஞ்சதிலிருந்து மூன்றிலிருந்து ஐந்து கேள்விகள் வர வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு அறிவியல் பாடத்திட்டத்தில் கூட அஞ்சு கேள்விகள் தான் தராங்க. ஒரு நூற்றி பத்து பாடத்தை படித்து ஒரு அஞ்சு மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு இந்த வேர்ச்சொல்லை வந்து மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு முந்தைய கேள்வித்தாள்களையும் வெவ்வேறு அளவில் வந்து கேள்விகள் கொடுத்துருக்காங்க. மிகவும் எளிமையான ஒரு பகுதி. இந்த எளிமையான ஒரு பகுதியில் வேர்ச்சொல் அப்படின்னா முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு சொல்லின் அடிப்படையாக அமைந்த அதன் பகுதி. ஒரு மரம் இருக்குன்னா அதனுடைய வேர் தான் அதனோட அடிப்படை. வேர் சொல் வந்து விதைச்சொல் அப்படின்னு நாம் நான் சொல்கிறேன். வினையடின்னு சொல்லலாம். ஒரு சொல்லோட பகுபத உறுப்பிலக்கணம் வரும் பொழுது அது வந்து அதனுடைய பகுதியாக அமைகிறது. இப்போது இந்த வினையடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வினைச்சொல்னு கூட வச்சுங்க. வினைச்சொல்லுக்கு அடிப்பகுதியாக வருது. இப்போ வேர்னா அதனுடைய மூலம் என்ன? ஒரு வேரிலிருந்து வெளிப்படுகின்ற மரத்தில் தான் கிளைகள் இருக்குது, இலைகள் இருக்குது, காய் இருக்குது, கனி இருக்குது, மலர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதனுடைய அடி மூலாதாரம் எது? வேர். அது மாதிரி தான் அந்த சொல்லுக்கும் வேர்ச்சொல் தான் அடி மூலாதாரம். இந்த வேர்ச்சொல்லிருந்து தான் பல சொற்கள் உருவாகிறது. உதாரணத்துக்கு வந்து இப்போ வலை அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிலிருந்து வளையம் அப்படின்னு ஒன்று உருவாகுது, வளையல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உருவாகுது. இப்போ இந்த வேர்ச்சொல்லிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் வேர்ச்சொல்லிலிருந்து இப்போ நான் வந்து பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு கேள்விகள் அதை எடுத்து பார்த்ததில் வேர்ச்சொல்லிருந்து இந்த கீழ்கண்ட பத்து வகைகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது வேர்ச்சொல்லிலிருந்து இதனை உருவாக்குவது அல்லது இதிலிருந்து வேர்ச்சொல்லை தேர்வது. இது என்னென்ன அப்படின்னா, முதல்ல நம்ம வேர்ச்சொல்லிலிருந்து இதனை உருவாக்குற அந்த எடுத்துக்காட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படை இலக்கணமாக கொஞ்சம் ரொம்ப எளிதாக இந்த ஒரு பத்து விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேர்ச்சொல்லிருந்து எப்படி வருது அப்படிங்கிற அந்த எடுத்துக்காட்டுக்கு போகலாம். முதல்ல வந்து பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், eeru ketta எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்தது வினையெச்சம், எதிர்மறை வினையெச்சம், வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று, வினையால் அணையும் பெயர். இந்த பத்து தலைப்புகளிலிருந்து தான் கேள்விகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கு. சரி, இப்போ ஒவ்வொன்றும் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து பெயரெச்சம் வினையெச்சம் பார்க்குறது எளிதாக இருக்கும். பெயர்ச்சொல்னா என்ன? பெயர்ச்சொல் அப்படிங்கிறது ஒரு பொருளின், இடத்தின், நபரின் அல்லது கருத்தின் இந்த பெயரெல்லாம் குறிக்கிறது தான் பெயர்ச்சொல். தமிழ் வந்து பெயர்ச்சொற்கள் என்னென்ன வகையில் இருக்குன்னா, பொருளை குறிக்கிறது ஒரு பெயர்ச்சொல், மரம், கல், வீடு இதெல்லாம் வந்து ஒரு பொருள், இதை குறிப்பதும் ஒரு பெயர்ச்சொல் தான். இடத்தை குறிப்பது ஒரு பெயர்ச்சொல். சென்னைன்னு சொல்கிறோம், பள்ளின்னு சொல்கிறோம், ஆறுன்னு சொல்கிறோம், கடல், இதெல்லாம் கூட வந்து ஒரு இடப்பெயர் தான். காலத்தை குறிப்பதும் ஒரு பெயர்ச்சொல் தான். காலை, மாலை, ஆண்டு, திங்கள் இதெல்லாமே வந்து காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சொல். சினை பெயர்கள், சினைனா உறுப்பு. இப்போ உதாரணமாக வந்து கை, கால்கள், கண் இதெல்லாம் வந்து உறுப்பு. செடியில் வந்து மலர்கள் அதுவும் ஒரு உறுப்பு தான். இதெல்லாம் வந்து சினை பெயர்ச்சொல்கள். குணப்பெயர்ச்சொல்கள், பண்பு பெயர்ச்சொல்கள்னு சொல்லுவாங்க. கருமை, வெண்மை, இனிப்பு இதெல்லாம் வந்து குணப்பெயர்ச்சொல்கள். அடுத்து தொழில் பெயர்ச்சொல். படித்தல், ஆடுதல், பாடுதல் இதெல்லாமே வந்து செயலை குறிக்கிறது. நம்ம மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி வந்து தொழில் பெயர்ச்சொல். ஏன்னா இதில் தான் நமக்கு அதிகமான வினையடிகள், அதாவது வேர்ச்சொல் இருக்குது. சரி, இப்போ வினைச்சொல் அப்படின்னா என்ன? வினைச்சொல் அப்படின்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம். தொழில் பெயர் அப்படிங்கிறது படித்தல், ஆடுதல், பாடுதல். வினைச்சொல் அப்படின்னா அதே தான், ஒரு வாக்கியத்தில் ஒரு செயல் அல்லது ஒரு நிகழ் நிலை நிகழ்கிறது அப்படிங்கிறத குறிக்கிற சொல் தான் வினைச்சொல். இந்த ஓடுதல் அப்படிங்கிற இங்கே படித்தல் அப்படிங்கிற வந்து ஒரு தொழிற்பெயரை நம்ம வினைச்சொல்லாக சொல்லணும் அப்படின்னா படிக்கிறான், படிக்கிறாள், படிக்கிறார்கள் இதெல்லாம் வந்து வரும். ஏன்னா தல் விகுதி பெற்று வருவது தொழில் பெயர்ச்சொல். வினைச்சொல் அப்படிங்கிறது அந்த வினையை செய்பவர்களை குறிக்கிறது. ஓடுகிறான் அப்படின்னா வந்து ஒரு ஆண்பால், வருகிறாள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்பால், போகிறார்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து ஒரு பலர்பால். இது மாதிரி தான் வினைச்சொல். இப்போ இந்த பெயர்ச்சொல் வினைச்சொல்லை ஏன் நம்ம முதல்ல பார்க்குறோம் அப்படின்னா வினையெச்சம் பெயரெச்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்குறோம். முதல்ல அந்த பத்து வகையில் நம்ம பெயரெச்சத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெயரெச்சம் அப்படின்னா என்ன? பெயரெச்சம் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடியும் எச்ச சொல். எச்சம்னாவே என்ன அர்த்தம்? மீதி ஏதோ இருக்குது, இதற்கு பிறகு ஏதோ ஒன்றால் தான் அது முடிவடைகிறது. இந்த சொல் இதற்கு பின்னால் வரும் ஒரு சொல்லால் முடிவடைகிறது. அப்போ பின்னால் வரும் சொல் எப்படிப்பட்ட சொல்லாக இருந்தால் இதனுடைய தன்மை நம்ம அறிய முடியும் அப்படின்னா இந்த எச்சச்சொல் அப்படிங்கிறது பெயர் சொல்லை கொண்டு முடியும் எச்ச சொல் வந்து பெயரெச்சம். அது என்ன பெயர்ச்சொல்? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். கண்ணன், வீடு, இது எல்லாமே வந்து ஒரு பெயர் தான். அப்போது சுருக்கமாக ஒரு பெயர் சொல்லுடன் இணைந்து முடியும் முற்று பெறாத வினைச்சொல் தான் பெயரெச்சம். நீங்கள் பெயரெச்சம்னு நம்ம சொன்னாலும் பெயர் சொல் தான் எச்சமாக வரணும்னு கிடையாது. முற்று பெறாத ஒரு வினையெச்சம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான கேள்வியில் ஒரு வேளை கேட்கணும்னு நினச்சா கேட்கலாம். முற்று பெறாத ஒரு வினைச்சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிவது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம வினைச்சொல்ங்கிற வார்த்தையை பார்த்தோம்னா நம்மளுக்கு பெயரெச்சமாக வினையெச்சமான ஒரு குழப்பம் வரும். முற்று பெறாத வினைச்சொல் தான் பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் பெயரெச்சம், வினைச்சொல்லை கொண்டு வந்தால் வினையெச்சம். இங்கே ப்ளே பண்ணுற ஒரே ஒரு சொல் வினைச்சொல். அப்போ முற்று பெறாத வினைச்சொல் பெயர் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் அப்படிங்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா படித்த பையன். இங்கே படித்த அப்படிங்கிறது வந்து ஒரு வினைச்சொல் தான், ஆனால் முற்று பெறவில்லை. இந்த படித்த அப்படின்னு சொல்லும் பொழுது பையன் அப்படிங்கிற அந்த பெயர் சொல்லை கொண்டு முடிவடைகிறது. இப்போ நம்ம நார்மலாகவே நம்ம இயல்பாகவே பேசும்பொழுது படித்த பையன் தான் சொல்ல முடியும். படித்த மாணவன், கொண்டு வந்த பையன், இது மாதிரி தான் சொல்ல முடியும். கொண்டு வந்து பையன், படித்து பையன் அப்படின்னா இயல்பான இலக்கணம் வராது. கிட்டத்தட்ட நம்ம சொல்ல போனால் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நம்ம வந்து இலக்கணத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பத்து சதவீதம் கலப்புகள் இருக்கலாம். அந்த பேச்சு வழக்கில் பார்க்கும்பொழுது இலக்கணம் நமக்குள் வந்துவிடும். அப்படி பார்க்கும்பொழுது படித்த பையன் அப்படின்னு சொல்லும்பொழுது படித்த அப்படிங்கிறது பெயரெச்சம். ஏன்னா பையன் அப்படிங்கிற சொல்ல வச்சு முடிஞ்சாதான் அதுக்கு மதிப்பு, அதுக்கு பொருள். இது வந்து மூணு காலத்துலையும் வருமானா வரும். எடுத்துக்காட்டு படித்த பாடம், பாடம்ங்கிறது வந்து ஒரு பெயர்ச்சொல். படித்த அப்படிங்கிறது வந்து முற்று பெறாத வினைச்சொல். அப்போ படித்த பாடம் அப்படின்னு சொன்னால் படித்து முடிச்சாச்சு, அந்த பாடத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இறந்த காலம் அது. பாடுகின்ற பாடல், பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாடு இந்த பாடிட்டு இருக்காங்களா, அந்த பாட்டு யார் பாட்டு? பாடுகின்ற பாடல் எஸ்பி பாலசுப்ரமணியனோடது அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ பாடுகின்ற பாடல் அப்படிங்கிற பொழுது பாடுகின்ற அப்படிங்கிறது முற்று பெறாத வினைச்சொல், பாடல் அப்படிங்கிற பெயர்ச்சொல் சொன் கொண்டு முடிவடைகிறது. இதற்கு நிகழ்கால வடிவம். எதிர்கால வடிவம் அப்படின்னா பாடும் பாடல். இப்போ நாளைக்கு பாடுற பாடல் யாருடைய பாடல்ப்பா? ஜானகியோட பாடல். இப்போ பாடும் பாடல், பாடும் அப்படிங்கிறதும் முற்று பெறாத வினைச்சொல் தான், எதிர்காலத்தை குறிக்கிற வினைச்சொல். பாடல்ங்கிறது எப்பொழுதும் போல பெயர்ச்சொல். இதுதான் வந்து பெயரெச்சம். சரி, பெயரெச்சம் பார்த்தாச்சு. எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு என்ன? இந்த பெயரெச்சத்திற்கு எதிர்மறையாக வருவது எதிர் எதிர்மறை பெயரெச்சம். அதாவது அதே முற்று பெறாத வினைச்சொல் தான், அதே பெயர்ச்சொல் கொண்டு தான் முடிவடைகிறது. அந்த முற்று பெறாத வி வினைச்சொல் சொல்கிறோம்ல, அந்த முற்று பெறாத வினைச்சொல் வந்து எதிர்மறையான பொருளை தரும். அவ்வளோதான். பெய்யாத மழை, பெய்த மழை அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து பெயரெச்சம். பெய்யாத மழைனா அதுவும் பெயரெச்சம் தான், எதிர்மறை பெயரெச்சம். பெய்யாத மழை, சொல்லாத சொல், வீசாத தென்றல், இது எல்லாமே எதிர்மறை பெயரெச்சம் தான். அடுத்தது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரி, பெயரெச்சம் பார்த்தாச்சு, எதிர்மறையும் பார்த்தாச்சு. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் என்னன்னா, இங்கே ஈறு அப்படிங்கிறது நமக்கு என்னென்னா அந்த வார்த்தையோட கடைசி எழுத்து தான் ஈறு. அப்போது எதிர்மறை பெயரெச்சம் நமக்கு தெரியும். பெய்யாத மழை, நம்ம என்ன சொல்கிறோம்? பெய்யாத மழை அப்படின்னு சொல்கிறோம். அந்த பெய்யாத மழையில் ஈறு எது? கடைசியில் வர தா தான் பெய்யாத மழைங்கிறது. இங்கே வந்து தா வந்துச்சுன்னா அது வந்து எதிர்மறை பெயரெச்சம், அவ்வளோதான். ஆனால் இங்கே என்ன கேட்குறாங்க? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு என்ன சொன்னாங்க? இந்த ஈறு கெட்டுருச்சு, அப்போ பெய்யாமழை. அப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்திற்கு உதாரணம் பெய்யாமழை, பேசா பேச்சு, உளவா தென்றல். வெறும் எதிர்மறை பெயரெச்சம்னா இதுலேருந்து எப்படி உருவாக்க முடியும்? பெய்யாத மழை, பேசாத பேச்சு, உளவாத தென்றல். அதனால் இதிலிருந்து இந்த தா மறைந்து வருவதால் இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு வினைச்சொல்லின் செயலை குறிப்பது. உதாரணமாக நடத்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில், நடை அப்படிங்கிற செயலை குறிக்கிறது. நடத்தல் எளிது அப்படின்னா நடை செய்தல் எளிது அப்படிங்கிற மாதிரி தான். இந்த தொழில் பெயரில் வந்து இதுலேயும் சில பகுதிகள் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம குறுகலாக குறைவான விளக்கத்தோடு தான் பார்க்குறோம். ஏன்னா இந்த வேர்ச்சொல்லுக்கு இது மிகவும் போதுமானது. விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு என்னென்னா, விகுதி அப்படின்னு என்ன?
ஒரு வார்த்தைக்கு மறுபடியும் விகுதி, பகுதிங்கிறது ஆரம்பிக்கிறது, விகுதிங்கிறது முடிதல். இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நடத்தல், படித்தல் அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர். இங்கே என்ன விகுதி இருக்குது? தல், தல், இந்த ரெண்டு தான் விகுதி. முதல்நிலை தொழிற்பெயர்னு ஒன்று இருக்குது. முதல்நிலை தொழிற்பெயர்னு என்னென்னா அதுதான் வினையடி, வினைச்சொல்லின் அடி. கிட்டத்தட்ட இதுதான் வேர்ச்சொல்னு சொல்லலாம். முதல்நிலை தொழிற்பெயரை வேர்ச்சொல்னே கூட சொல்லலாம். நட, வேர்ச்சொல்லோட மிக முக்கியமான வடிவத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். வேர்ச்சொல்லோட முக்கியமான வடிவம் வந்து கட்டளை சொல், ஏவல் சொல். இதை தான் மறந்துட்டேன் நான். வேர்ச்சொல்லுக்கு வந்து விதைச்சொல்னு சொல்லலாம். இந்த விதைச்சொல்ங்கிற வார்த்தை நானாக உருவாக்குனது, பெரும்பாலும் புத்தகத்தில் இருக்காது. விதைச்சொல்னு நான் சொல்கிறேன். வினையடின்னு சொல்லலாம். ஒரு வார்த்தை பகுபத உறுப்பினராக உறுப்பினமாக பிரிக்கும் பொழுது அதனுடைய பகுதியாக வரும், ஏவல் சொல்லாக வரும், கட்டளை சொல்லாக வரும். இதுதான் வேர்ச்சொல்னு சொல்கிறோம். இப்போ இந்த முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வருவது எது? பகுதி தான் ஒரு இதில். அந்த பகுதி இங்கே நட, இந்த நடங்கிறது ஒரு வேர்ச்சொல் தான். இதுதான் முதல்நிலை தொழிற்பெயர்னு சொல்லணும். அப்போ முதல்நிலை தொழிற்பெயர் பார்த்தாச்சு. முதல்நிலை தொழிற்பெயர் தெரியுமா அப்படின்னா தெரியும். எப்படின்னா சுடு அப்படிங்கிறது வந்து ஒரு முதல்நிலை தொழிற்பெயர், அதாவது ஒரு வேர்ச்சொல்லை வச்சுங்க. இங்கே அது வந்து சூடு அப்படிங்கிறது இன்னொரு வார்த்தையாக மாறுது, ஆனால் பொருள் வந்து அதே தான். பாடு அப்படிங்கிற தொழில் பெயர் பாடல் அப்படின்னு மாறுது, ஆனால் அதனுடைய பாடு அப்படிங்கிறது வேர்ச்சொல் தான், அதாவது முதல்நிலை தொழில் பெயர் தான். அது வந்து பாடல் அப்படின்னு மாறுது. அப்போ சுடு அப்படிங்கிறது வந்து சுடுதல் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து சூடுன்னு மாறும் பொழுது முதல்நிலை திரிகிறது. முதல்நிலை எது தெரியுது? சுடுங்கிறது தான் சூடுன்னு தெரியுது. சுடுதல்ங்கிறது சூடுதல்னு வரல, நல்லா தெரிஞ்சுக்க. முதல்நிலை அப்படிங்கிறது பகுதி தான். பகுபத உறுப்பினமாக பிரிக்கும் பொழுது வர பகுதி தான் உங்களுக்கு வந்து சுடு, சூடு. அதே மாதிரி பாடு அப்படிங்கிறதும் ஒரு வேர்ச்சொல் தான். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாடு, எப்பா அதை பாடு அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏவல் சொல் அல்லவா அது. அப்போ அது வந்து பாடல் அப்படிங்கிற ஒரு தொழில் பெயராக வரும்பொழுது இது வந்து முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். வியங்கோள் தொழில் பெயர்னு ஒன்று இருக்குது. வாழ் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டளை சொல் தான் அது. நீ ஒழுங்காக வாழ் அப்படின்னு. அதே சொல் வந்து வாழ்க, வாழ்த்து அப்படின்னும் பொழுது அது வந்து வியங்கோள் தொழில் பெயராக மாறுகிறது. எதிர்மறை தொழில் தொழில் பெயரும் இருக்குது. செய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கட்டளை போடுறோம், ஒரு ஆர்டர் போடுறோம். அதற்கு எதிர்மறையாக சொல்லணும் அப்படின்னா செய்யாமை. அதுக்கு எதிர்மறையான தொழில் பெயர் செய்யாமை. இதுதான். அப்போ அந்த தொழில் பெயரை பற்றி நம்ம இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர். தொழில் பெயர் நம்ம பார்த்தாச்சு. இங்கே வந்து எதிர்மறை தொழில் பெயர்னு செய்யாமைன்னு கொடுத்துருக்கோம். எதிர்மறை தொழில் பெயருங்கிறது தனியாகவே ஒரு வரியாக கூட கொடுக்கலாம். அது என்னென்னா செய்யாமைனா செய்யாத இருத்தல், அறியாமை அப்படிங்கிறது அறியாத இருத்தல், நில்லாமைங்கிறது நில்லாது இருத்தல், மறவாமைங்கிறது மறக்காமல் இருத்தல், எல்லாமைங்கிறது இகழாமல் இருத்தல். வராமல் இருத்தலுக்கு வந்து இந்த வருதல்ங்கிறது தப்பு, வராமல் இருத்தலுக்கு வேறு வரும், வராமை அப்படின்னு கூட வரலாம். இந்த எதிர்மறை தொழில் பெயர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வினையெச்சம். வினையெச்சம் என்னென்னா ஏற்கனவே நம்ம பெயரெச்சம் பார்த்தோம். என்னது? முற்று பெறாத வினைச்சொல். ஒரு வினைச்சொல் முற்று பெறாமல் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம்னு ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போது அதே முற்று பெறாத வினைச்சொல் தான் வினை சொல்லை கொண்டு முற்று பெறாத வினைச்சொல் இன்னொரு வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அது என்ன? படித்து. படித்துங்கிறது படித்தல் அப்படிங்கிற தொழில், படித்தான் அப்படிங்கிற ஒரு வினை, இதிலிருந்து முற்று பெறாமல் படித்து நின்றுச்சு. முடித்து அப்படிங்கிறதும் ஒரு தொழில் பெயர் தான், அதுவும் ஒரு வினைச்சொல் தான். முடித்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல் தான். படித்து முடித்தான், படித்தும் ஒரு வினைச்சொல், ஆனால் முற்று பெறவில்லை. முடித்தான்ங்கிறது முற்று பெற்றிருக்கிறது. அப்போ படித்துங்கிற வினைச்சொல் முடித்தான் சொல்லிட்டு இன்னொரு வினைச்சொல்லை கொண்டு தான் முற்று பெறுகிறது. இந்த படித்துங்கிற முற்று பெறாத வினைச்சொல் முடித்தான் அப்படிங்கிற முற்று பெற்ற வினைச்சொல்லை கொண்டு முடிவு வரும்போது இந்த எச்சம் வந்து வினையெச்சம், அவ்வளோதான். இது வந்து தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம்னு சொல்லலாம். தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா இப்போ நம்ம சொன்னோம்ல, அது மாதிரி காலம் வெளிப்படையாக தெரியும். எப்படின்னா வந்து நின்றான். வந்து அப்படின்னா வருதல்ங்கிறது ஒரு வினை தான். இங்கே வந்துன்னு சொல்லும் பொழுது அதை முற்று பெறாமல் நின்றான் அப்படிங்கிற ஒரு வினைச்சொல்லை கொண்டு முற்று பெறுகிறது. அப்போ வந்து நின்றான் அப்படிங்கிறது காலம் தெரிகிறது. வந்து நின்றான் அப்படின்னா அது வந்து எதிர்கால கடந்த காலத்தை குறிக்கிறது, இறந்த காலத்தை குறிக்கிறது. வந்து நிற்கிறான் இது வந்து நிகழ்காலத்தை குறிக்கிறது. வந்து நிற்பான் இது வந்து எதிர்காலத்தை குறிக்கிறது. அப்போ வந்து காலம் வெளிப்படையாகவே தெரியும். ஆனால் இந்த காலம் எதுவுமே வெளிப்படையாமல் தெரியாமல் நடந்த செயல் நமக்கு வந்து அதிகமாக ப்ளே பண்ணுறது இந்த வினைச்சொல். இந்த வினைச்சொல்லுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கறது தான் அதுக்கு முன்னாடி இருக்கிற வினையெச்சம். இதில் வந்து மெல்ல நடந்தான். இந்த மெல்ல நடந்தான் அப்படிங்கிற ஒரு வினையெச்சத்தில் மெல்லங்கிறது எந்த ஒரு காலத்தையும் காமிக்காது. நீ அன்று மெல்ல நடந்தாலும் சரி, எப்போ மெல்ல நடந்தாலும் சரி, இந்த மெல்ல நடந்தான் அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு காலம் வெளிப்படையாக தெரியாது. பண்பு பெயரை கொண்டு முடியும் வினையெச்சம். மெல்ல அப்படிங்கிறது வந்து மெதுவாக அப்படிங்கிற ஒரு பொருளை தான் வரும். மெதுவாக நடந்தான். அப்போது அந்த மெல்லங்கிறது எந்த ஒரு வினைச்சொல் கிடையாது. ஆனால் வந்து மெதுவாங்கிற ஒரு பொருள் வருகிறது. அப்போது வினையெச்சம் பெயர் சொல்லை ஏற்காது, வினைச்சொல் மட்டும் ஏற்கும். வினையெச்சம் வாக்கியத்தில் ஒரு செயலை விவரிக்கும் அல்லது விளக்கும் செயலை செய்கிறது. நம்ம வினையெச்சத்தை பற்றி சொல்கிறோம். இங்கே அந்த மெல்ல நடந்தான் அப்படிங்கிறது குறிப்பு வினையெச்சம். இங்கே குறிப்பால் தான் உணர்த்துது. அவன் நடந்தது வந்து மெல்ல நடந்தானா வேகமாக நடந்தானா ஒரு குறிப்பு சொல்லுங்க அப்படின்னா மெல்ல நடந்தான், மெதுவாக நடந்தான், வேகமாக நடந்தான், விரைவாக நடந்தான், இதெல்லாமே வரும். இங்கே வந்து எந்த ஒரு கூடுதல் வினைச்சொல்லும் வரல. அதாவது முற்று பெறாத வினைச்சொல் இங்கு வரவில்லை. முற்று பெறாத வினைச்சொல் வந்தால் தெரிநிலை வினையெச்சம். முற்று பெறாத வினைச்சொல் வராமல் பண்பு பெயரை மட்டுமே கொண்டு ஒரு வினை நடந்தால் அது வந்து குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிறோம். அடுத்த கேள்வி எதிர்மறை வினையெச்சம். வினையெச்சம் பார்த்தாச்சு. எதிர்மறை வினையெச்சம் என்னன்னா அதே தான், ஒரு முற்று பெறாத சொல் தான், ஆனால் செயலை செய்யாத அல்லது செய்யாத நிலையை, அதாவது எதிர்மறையான நிலையை குறிப்பது. எடுத்துக்காட்டாக ஓடாமல் நின்றான். இங்கே ஓடாமல் நின்றான்னா ஓடி நின்றான் அப்படின்னு சொன்னால் அது வந்து வினையெச்சம். இங்கே ஓடாமல் நின்றான்னு சொன்னால் வினையெச்சம். அந்த ஓடாமல்ங்கிறது எதிர்மறையாக வரதுனால இது பேர் வந்து எதிர்மறை வினையெச்சம். பார்த்து சிரித்தான்.
இது வந்து பார்த்தோம்னா வினையெச்சம் தான். ஏன்னா பார்த்து அப்படிங்கிற ஒரு முற்று பெறாத வினைச்சொல் கூட சிரித்தான்ங்கிற முற்று பெற்ற வினைச்சொல் சேருது. ஆனால் இங்கே வந்து பார்க்காமல்னு இருக்குது. பார்க்காமல் சிரித்தான்னா அதே வினையெச்சம் தான், பொருள் வந்து எதிர்மறையாக இருக்குது. இதுதான் வந்து எதிர்மறை வினையெச்சம். இது வந்து ரொம்ப நம்ம அதிகமாக பார்க்க தேவையில்லை. ஓடாமல் ஓடுதல் என்ற செயலை செய்யாமல்னு அர்த்தம். பார்க்காமல் பார்த்தல் என்ற செயலை செய்யாமல், செய்தல் செய்யாமல்னா செய்தல் என்ற செயலையே செய்யாமல், கேட்காமல் அப்படின்னா கேட்டல் என்ற செயலை செய்யாமல் வருவது எல்லாமே எதிர்மறை வினையெச்சம். அடுத்தது பார்க்கும்போது வினைமுற்று. வினைமுற்றுனா ஒரு வினைச்சொல்லின் பொருள் முழுமையாக கொண்டு முடிவடைவதை குறிக்கிறது. கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே அது வந்து நம்ம வந்து ஒரு வாக்கியம் அந்த வச்சு அந்த வினைச்சொல்லை வச்சு வினைமுற்றாக முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நாம் வந்து ஏதாவது அது சொல்லணும்னா ஒன்றும் கிடையாது. எடுத்துக்காட்டு இதே வந்து தெரிநிலை வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது. இந்த தெரிநிலை வினைமுற்றுனா காலம் காட்டும், இடம் காட்டும், செயல் காட்டும், செயல்படு பொருள் எல்லாத்தையுமே காட்டும். இப்போ உதாரணத்துக்கு கண்ணன் பாடுகிறான், பாடுகிறான்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த கேள்வியுமே கேட்க தேவையில்லை. அதுதான் முற்று, கம்ப்ளீட்டடு. இப்போது கண்ணன் பாடுகிறான், இதில் வந்து செய்பவன் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் நம்ம கண்ணன் சொல்ல முடியும். கருவி அப்படின்னு செயல் கேட்டால் வந்து பாட்டு, பாட்டை சொல்லலாம். பாட்டுக்கு வந்து ஏதோ ஒரு இதை பார்த்து பாடுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இடம் அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே பாடுவோம்? ஒரு மேடையில் பாடலாம், அது வீட்டில் பாடலாம், ஒரு குழுவில் பாடலாம். இடம் வந்துடும். செயல் என்ன தான் செய்கிறான்? கண்ணன் பாடுகிறான். ஓகே. காலம் பாடுகிறான் அப்படின்னா அதுதான் நிகழ்காலத்தை வருது. கண்ணன் பாடினான் எதிர்காலத்துக்கு போகுது. கண்ணன் பாடுவான் எதிர்காலத்துக்கு போகுது. பாடு பாடினான் அப்படிங்கிறப்ப இறந்த காலத்துக்கு போகுது. அப்போ இந்த காலமும் இதில் தெரியுது. செயல்படு பொருள் என்னென்னா பாட்டு தான் செயல்படு பொருள். ஆமாம், கண்ணன் ஆடுகிறான்னு சொன்னால் ஆட்டம் தான் செயல்படு பொருள். இங்கே பாடுகிறான்ங்கிறப்ப பாட்டு தான் செயல்படு பொருள். கிட்டத்தட்ட இப்போ எல்லாமே தெரியுது. இதன் பேர் தெரிநிலை. தெரிகின்ற நிலையில் ஒரு வினைமுற்று இருந்தால் தெரிநிலை வினைமுற்று. தெரியாத நிலையில் இருந்துச்சுன்னா அது வந்து குறிப்பு வினைமுற்று. அது என்ன? வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று தான். வாழ் அப்படிங்கிற வினையடி, அதாவது வேர்ச்சொல்லிலிருந்து வாழ்க்கைங்கிறது வருது. இது வந்து உயர்ந்தது வாழ்க்கை அப்படின் பொழுது இது வந்து வந்து ஒரு செய்பவனை மட்டும்தான் குறிக்கிறது, வாழ்க்கையோட பண்பை குறிக்கிறது. உயர்ந்தது வாழ்க்கை அப்படிங்கிறப்ப இங்கே எந்த ஒரு வினையும் நமக்கு தெரியல, அதான் குறிப்பு வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா கட்டளையை வெளிப்படுத்தும். எடுத்துக்காட்டு வாருங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று. வாருங்கள்னா முடிஞ்சிருச்சு. வாருங்கள்னா இப்போ எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறது, எல்லாரும் வாருங்கள் இங்கே அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து ஒரு ஏவலாக ஒரு கட்டளையாக தான் வருது. ஆசிரியர் வந்து எல்லாரும் மாணவர்களையும் வாருங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு கட்டளை தான். அப்போ இது பேர் தான் ஏவல் வினைமுற்று. வினங்கோல் வினைமுற்று நல்லா ஞாபகம் வச்சுங்க. வியங்கோல் வினைமுற்று இல்லை, வினங்கோல் வினைமுற்று. வினங்கோல் வினைமுற்று என்ன அப்படின்னா வினாவை குறிக்கும். இதுதான் வந்து வினங்கோல் வினைமுற்று. போகிறாயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டாவே போதும். போகிறாயான்னு ஒருத்தரை பார்த்து கேள்வி கேட்டாவே போதும். அதுக்கப்புறம் அவங்க பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம எந்த வார்த்தையும் முடிக்காமல் வச்சிட்டு இருக்கல, கேள்வியை முடிச்சாச்சு. ஆனால் அது வந்து ஒரு வினா கேள்வியாக இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வினா கேள்வியாக இருக்குது. வினங்கோல் வினைமுற்றுங்கிறது இதுதான். எப்பா நீ வந்து அங்கே போகிறாயா, அவ்வளோதான். எப்போ நீ வந்து அங்கே அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னால் தான் எதிரில் இருக்கிறவங்க பொருள் புரிஞ்சு நம்மளுக்கு பதில் சொல்லுவாங்க. போகிறாயான்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் வந்து அவங்க பதில் சொல்ல தேவையான பொருள் அவங்களுக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க தான் பதில் சொல்லணும். அப்போ வினை முடிஞ்சிருச்சு. போதல் அப்படிங்கிற ஒரு வினை முடிஞ்சிருச்சு. போ அப்படிங்கிற வேர்ச்சொல்லிருந்து உருவாகிற போகிறாயா அப்படிங்கிற ஒரு வினை முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே அவங்க பதில் சொல்ல வேண்டியதான் பாக்கி. அப்போ போகிறாயா அப்படிங்கிற வினங்கோல் வினைமுற்று. அடுத்தது வியங்கோள் வினைமுற்று. இப்போ வினங்கோள் வினை வினைமுற்று பார்த்தோம். வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா ஒரு வியப்பாக அல்லது வந்து ஒரு செயலை செய்யும்படி ஏவுதல் அல்லது வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் போன்ற பொருள்களில் வரும் ஒரு வகை வினைமுற்று சொல் தான் வியங்கோள் வினைமுற்று. இது வந்து க, இய, இயர், அல் போன்ற விகுதிகளுடன் முடியும். அப்போது ஒரு செயலை செய்யும்படி ஏவும் அல்லது வாழ்த்தும் அல்லது வைதல் அல்லது விதித்தல் அல்லது வேண்டல் போன்ற பல்வேறு பொருள்களில் வருவது தான் வியங்கோள் வினைமுற்று. இதனோட விகுதிகள் எப்படி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இதை பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா வாழ் அப்படிங்கிற ஒரு வினையடையிலிருந்து எடுத்தோம்னா வாழ்த்துதல் அப்படிங்கிற செயல் வந்து வாழ்க வெல்க அப்படின்னு வரும். வைதல் அப்படிங்கிற பொருளை சொன்னோம்னா வீழ்க ஒழிக அப்படின்னு வரும். விதித்தல் அப்படின்னு பொருளை சொன்னோம்னா விதித்தல்னா கட்டடை எழுதல் அப்படிதான். வருக, உண்க இதெல்லாம் வந்து ஒரு விதித்தல். வேண்டல் அப்படின்னா கட்டளையிட முடியாது, கெஞ்சி தான் கேட்க முடியும். அருள்க, கருணை புரிக, இது எல்லாமே வேண்டல் அப்படின்னு பொருளில் வருவது. அப்போது இன்னொரு எடுத்துக்காட்டுகள் சொன்னோம் அப்படின்னா வாழ்க, வாழிய, வாழியர், வாழல் இதெல்லாமே வந்து வாழ்த்துதல் அப்படிங்கிறதுல வர்றது. வீழ்க, வீழிய, வீழியல், வீழல் இதெல்லாமே வைதல் அப்படிங்கிறதுல வருது. வருக, வரிய, வரியல், வரல் இதெல்லாம் விதித்தல். அருள்க, அருளிய, அருளியர், அருளல் இதெல்லாம் வேண்டல், இந்த பொருள் வருவது தான் இது. அடுத்தது வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு வினைச்சொல் அது வந்து ஒரு பெயர் சொல்லாக தான் மாறி ஒரு செயலை செய்தபவரை குறிக்கிறது அல்லது ஒரு செயலை குறிக்கும் ஒரு பெயர்ச்சொல் தான் வினையால் அணையும் பெயர். இது ஒரு செயலை செய்பவரின் பெயராகவோ அல்லது செயலை செய்தவரின் பெயராகவோ வரும். எடுத்துக்காட்டு, பத்து பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஓடுறான். இப்போ நம்ம வந்து அவன் பேர் நமக்கு தெரியாது. ஓடியவன் யார் அப்படின்னு கேட்டோம்னா அந்த பத்து பேர்த்தில் யார் ஓடினாங்களோ, அதாவது யார் அந்த வினையை செய்தார்களோ அந்த வினையை செய்தவர்களை நம்ம குறிப்பிட்டு காட்ட முடியும். அந்த குறிப்பிட்டு காட்டுபவர் தான் அந்த வினையால் அணைந்ததால் அவரை குறிப்பிட்டு காட்ட முடியும். யார் ஓடியவன் சொல்லும்பொழுது அந்த பத்து பேரில் ஓடுவன் மட்டும்தான் நம்ம கை காமிக்க முடியும். ஏன்னா அவன் தான் அந்த வினையை செஞ்சான், அவனுக்கு தான் அந்த வார்த்தை அணைகிறது. அப்போ தான் வினையால் அணையும் பெயர். நீ செய்த வினையால் தான் நீ ஓடியவன் என்று அடையாளப்படுத்தப்படுகிறாய். ஏனெனில் ஏ ஓடு அப்படிங்கிற ஒரு வினைச்சொல் ஓடியவன் என்ற பெயராக மாறியுள்ளது. இது வந்து ஒரு பெயர்ச்சொல். வந்தான் அப்படிங்கிறப்ப ஒரு அந்த மாதிரி ஓடியவன் அப்படிங்கிற ஒரு பெயர்ச்சொல் தான். ஓடியவன் என்ற வினையால் பெயர் உருவாகிறதுக்கு இதுதான் காரணம். அந்த செயல் செயலை செய்ததனால் தான் அவருக்கு வந்து அந்த பெயர். அந்த வினையை செய்ததனால் தான் அவருக்கு அந்த பெயர். ஓடாத ஒன்பது பேர்த்த யாருமே கை காமிக்க முடியாது, ஓடியதால் தான் கை காமிக்கிறாங்க. பாடியவன் அப்படின்னா பாராட்டு பெற்றான். இங்கே பாடியவன் பாராட்டு பெற்றான் அப்படின்னா எல்லாருமே கூட்டத்தில் இருக்காங்க, பாட்டை மட்டும் ஒருத்தன் பாடுறான், அவனுக்கு தான் பாராட்டு கிடைக்கும். அப்போ பாடியவன் அப்படிங்கிற அந்த பாடுவதால் கிடைக்கப்பட்ட அந்த பெயர் அவனுக்கு அணைந்து விட்டது. அதனால தான் அவனும் பாடி பாட்டும் சேர்ந்து பாடியவன் அப்படிங்கிற வினையாளன் பெயராக மாறுது. வந்தவர்களும் அதே மாதிரி தான், உண்டவன் அதே மாதிரி தான், படித்தவன் அதே மாதிரி தான், எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பொருள் தான். இதோட வந்து அந்த பத்து வகையான இலக்கணங்கள் வேர்ச்சொல்லிருந்து பார்த்தாச்சு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கேள்வி பதில் பார்க்கும் பொழுது இந்த பத்து வகையில் ஒன்றை தான் நாம் வேர்ச்சொல்லிருந்து உருவாக்க முடியும். இந்த பத்து வகைகளிலிருந்து தான் வேர்ச்சொல் உருவாக்க முடியும். இந்த ரெண்டு வகையாக தான் நமக்கு கேள்விகள் அமையும். கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேள்விகள் இருக்குது. ஒரே பகுதியில் கண்டிப்பாக முடிக்க முடியாது. அதற்கு மட்டுமே இரண்டு மூன்று பகுதிகளுக்கு மேலே ஆகும். அப்படிங்கிறதுனால இந்த பகுதியில் நேரடியாக நம்ம வேர்ச்சொல் அதுக்கான விளக்கங்கள் சொல்லாமல் வேர்ச்சொல் அப்படிங்கிறப்ப தெளிவான ஒரு புரிதல் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேர்ச்சொல்லுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த இலக்கணங்கள் பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்த வகுப்பில் வேர்ச்சொல், வேர்ச்சொல்லுக்கு வந்து ஒரு இரநூறு ப்ளஸ் வேர்ச்சொல் இருக்குது. அதில் வந்து எல்லாமே அதில் நான் படித்து காமிக்க போகிறதில்ல. குறிப்பிட்ட அதாவது கொஞ்சம் குழப்பம் தரக்கூடிய சொற்களை மட்டும் படித்து காமிச்சிட்டு அதை பிடிஎஃப் லிங்காக கொடுத்துட்றேன். நீங்கள் ஒன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி அதை படிச்சிங்க. அது இல்லாமல் வந்து ஒரு மூணு வேர்ச்சொல் எடுத்து அந்த மூணு வேர்ச்சொல்லும் இந்த பத்து இலக்கணத்துக்குள்ளே எப்படி வந்து ப்ளே பண்ணுது, எப்படி வந்து உள்ளே வந்து செயல்படுது அப்படிங்கிறதையும் ஒரு உதாரணமாக காமிக்கிறேன். கிட்டத்தட்ட வேர்ச்சொல்லை பற்றி ஒரு முழுமையான புரிதல் உங்களுக்கு அதிலே வந்துடும். கூடுதலாக முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது அது எத்தனை பகுதியாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி ஒவ்வொரு பகுதியும் முயற்சி பண்ணுறேன். அதில் பார்த்துட்டோம் அப்படின்னா வேர்ச்சொல்லை பற்றி யார் கேள்வி கேட்டாலும் வேர்ச்சொல்லுக்கு நீங்கள் தான் அவங்களுக்கு பாடம் எடுப்பீங்க. மற்றபடி யாருமே உங்களை கேள்வி கேட்டு கேட்க முடியாது. எனவே வரும் வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெறும் வரை விடாமல் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.